உதிரும் நினைவுகள். காற்றடித்தால் எனக்கும் இறக்கை முளைக்கும். வானில் பறப்பேன், முகில்களை முத்தமிடுவேன். காற்றடித்தால் எனக்கும் இறக்கை முளைக்கும். வானில் பறப்பேன், முகில்களை முத்தமிடுவேன். உதிர்த்தவளின் உள்ளத்திலே நான் உருண்டு புரள்வேன். உறக்கம் தொலைத்து பனித்துளிக்காய் காத்திருப்பேன். உறக்கம் தொலைத்து பனித்துளிக்காய் காத்திருப்பேன். நடைபாதையில் நான் மூச்சடங்கி கிடக்கிறேன். ஏறி மிதிக்கும் கால்களே மெதுவாய் நடவுங்கள். ஏறி மிதிக்கும் கால்களே மெதுவாய் நடவுங்கள். மீண்டும் மீண்டும் நான் உருளாது போயின் உன் மடிமீதே உக்கிச் சாவேன். மீண்டும் மீண்டும் நான் உருளாது போயின் உன் மடிமீதே உக்கிச் சாவேன். இப்படிக்கு உதிரும் நினைவுகள்.